ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான மோர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், 3 சின்ன வெங்காயம், ஒரு சிட்டிகை சீரகம், இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை, கொஞ்சமாக மாங்காயை தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ ஒரு கிளாஸில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் காராபூந்தி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மாங்காயை தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தா மோர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டியான மோர் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.